சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்மா சீனுக்கிட்ட, டேய் இந்த மாயா என்னெல்லாம் பண்ணுனா அதெல்லாம் வந்து நீ என்றைக்கும் மறந்துடக்கூடாது. இப்போ நீ தயாராகி போயிட்டுருக்க போல இருக்கு அப்படின்னு கேட்டோன்னே, அவள் உன் வாழ்க்கையே கெடுத்துட்டா. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை அவளால் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவகர்னு உன்னை எதுவும் மயக்கிற போகிறாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் அவள் என் சம்மதம் இல்லாமல் அவளாட்டி என்ன பண்ண முடியும், இதெல்லாம் அப்பாவோட ஏற்பாடுமா, நான் வந்து அவளுக்கெல்லாம் மசிகிற ஆள் கிடையாது அப்படின்னோடனே, டேய் சீனு நீ எங்கேயும் போக வேணாண்டா, அவளை பற்றி உனக்கு தெரியாது, அவளோட வேலை தான் இது எல்லாமே, அதனால் நீ இங்கேயே அம்மாக்கிட்டேயே கீழே படுத்துக்கோ அப்படின்னோடனே, அவளுக்கு பயந்துட்டு நான் ஏன் என் ரூமுக்கு போகாமல் இருக்கணும், நான் கண்டிப்பாக போவேன், இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணுறேன் பாருன்னு போனோன்னே, பத்மா வந்து என்ன இவன் இவ்வளோ அவசரமாக ஓடுறான், ஒருவேளை மாறிடுவானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அங்கே மாயா ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சீனுக்காக. சீனு போனோடனே, இன்னைக்கு நான் இவளை ஒரு வழி பண்ணுறேன் பாரேன், இதுக்கப்புறம் என்னை மசிய வச்சிடலாங்கிற நினப்ப இதோட இவ விட்டுருவா பாரு அப்படின்ட்டு போனோடனே வந்து மாயாவை பார்த்தோன்னே சீனு வந்து ஆஃப் ஆயிடுறாப்புல. இங்கே பாரு மாயா, நீ என்ன நோக்கத்தோட இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும், உன் நோக்கம் என்றைக்குமே நிறைவேற போகிறது இல்லை. இதெல்லாம் பண்ணுனா நான் என்ன மாறிடுவேனா, அப்படியே உன் வலையில் விழுந்துருவேன் அப்படின்னு நினச்சியா? எப்போவுமே வந்து நீ எப்போ இப்படி இந்த குடும்பத்துக்கு செஞ்சியோ அதிலேருந்து உன்னை நான் ஒதுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல தள்ளு அப்படின்னோடனே, கிட்டல வர வேலைலாம் வச்சுக்காத மாயா அப்படின்னோடனே மாயா வந்து நெருங்கி கிட்ட வராங்க. முதல்ல இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து இதுக்கப்புறம் ஏதாவது என்கிட்ட பேசணும், ஏதாவது இந்த மாதிரி முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு நபர் உள்ளே வராரு. அப்போ பாஸ்போர்ட்டை வந்து ரகுராம் ஐயா வந்து எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்னோடனே ரகுராம் வாங்கி அதை பார்க்குறாரு. என்ன பண்ணி வச்சுருக்கீங்க இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்து தூக்கி எறிஞ்சிடுறாரு. என்ன சார் கரெக்டாக தானே நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதில் என்ன இருக்குது அப்படின்னோடனே, தனா கதிரவன்னு இருக்குது, அவன் பேர் என் பொண்ணு பேருக்கு பின்னால் கூட வரக்கூடாது அப்படின்னோடனே, தனாவோட ஹஸ்பண்ட் வந்து கதிரவன் தானே, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆனால் ஹஸ்பண்டோட பேரை தான் பாஸ்போர்ட்டில் சேர்ப்பாங்க அப்படின்னோடனே, என்றைக்குமே அவன் பேர் வந்து என் பொண்ணு பேர் பக்கத்தில் இருக்கக்கூடாது, என்றைக்கும் தனா பக்கத்தில் ரகுராம்ங்கிற பேர் தான் இருக்கணும். அப்படி உங்களால் பாஸ்போர்ட் ரெடி பண்ண முடிஞ்சால் எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா அப்படி ஒரு பாஸ்போர்ட்டே இங்கே தேவையில்லை, தனா வாழ்க்கையிலேயே அந்த கதிரவனுக்கு இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.